அதிக அளவிலான வாடிக்கையாளர்களை கொண்ட மாருதி சுசுகியின் ஐந்தாயிரமாவது அரீனா சர்வீஸ் சென்டர் கோவை மலுமிச்சம்பட்டி பகுதியில் திறக்கப்பட்டது. இதனை மாருதி சுசுகி இந்தியா லிமிடெடின் நிர்வாக அதிகாரி ராம் சுரேஷ் அக்கெல்லா ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்தியாவில் அதிக வாடிக்கையாளர்களை கொண்ட மாருதி சுசுகி இந்தியா லிமிடெட் நிறுவனம் இந்தியாவில் தனது ஐந்தாயிரமாவது அரீனா சர்வீஸ் சென்டரை கோவை மலுமிச்சம்பட்டியில் திறந்தது. இதனை மாருதி சுசுகி இந்தியா லிமிடெடின் நிர்வாக அதிகாரி ராம் சுரேஷ் அக்கெலா மற்றும் நிர்வாக துணைத் தலைவர் தகாஹிரோ ஷிராய்ஷி ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். அம்பாள் ஆட்டோ நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் அசோகன் முத்துசாமி, துணைத் தலைவர் அனிஷ் முத்துசாமி, சந்தான செல்வி மற்றும் ஸ்ருதி அனிஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இச்சேவை மையமானது சுமார் நாற்பத்தி ஐந்தாயிரம் சதுரடி பரப்பளவில் கட்டப்பட்டதுடன் அம்பாள் ஐடிஐயில் பயிற்சி முடித்து மாருதி சுசுகியால் சான்றளிக்கப்பட்ட நன்கு பயிற்சி பெற்ற தொழில்நுட்ப வல்லுநர்களை கொண்டு வலுவான குழுவை கொண்டுள்ள இந்த மையத்தில் வாகனங்களுக்கான சேவைகள் மற்றும் விபத்து பழுது பார்ப்புகள் ஆகிய இரண்டையும் ஒரே கூரையின் கீழ் தரமாக மேற்கொள்ள முடியும். குறிப்பிட்ட கால இடைவெளியில் சேவை தேவைப்படும் வாகனங்களுக்கு அதை நூற்றி இருபது நிமிடங்களில் செய்து அன்றைய தினமே வாடிக்கையாளர்களிடம் ஒப்படைக்க முடியும். மாருதி சுசுகி கார்களை டாக்ஸிகளாக பயன்படுத்துவோருக்கு இதனால் அதிக பலன் கிடைக்கும் என மாருதி சுசுகி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த வளாகம் என்பது மாருதி சுசுகி மின்சார வாகனங்களுக்கு தேவையான சர்வீஸ் பணிகளை வழங்க தயாராக இருக்கும்படி அனைத்து வசதிகளுடன் கட்டப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.